பகல் காலங்களிலே நோன்பு அவர்களுக்கு தடுக்கப்பட்டது, மன்னிக்கப்பட்டது. நோன்பை கதா செய்ய வேண்டும். ஐந்து நேர ஃபர்லான தொழுகையை அவர்கள் தொழக்கூடாது. அவர்களுக்கு சிரமம் என்பதற்காக அது அவர்களுக்கு மன்னிக்கப்பட்டது. தொழுகையை கதா செய்யக்கூடாது. இது அந்த நேரம் அவர்களுக்கு சிரமமான நேரம் என்பதற்காக அல்லாஹ் மன்னித்து விட்டான். சகோதரர்களே, அல்லாஹுடைய இபாதத்தில் நோன்பை தவிர, தொழுகையை தவிர அல்லாஹுவை நெருங்குவதற்கு இன்னும் பல இபாதத்துகள் இருக்கின்றன. குர்ஆன் ஓதுங்கள். பல அறிஞர்கள் குர்ஆன் ஓதுவதை தடுக்கவில்லை. அதாவது ஹைழ் உள்ள பெண்கள், நிஃபாஸ் உள்ள பெண்கள் குர்ஆனை தவிர்க்க வேண்டும் என்று வரக்கூடிய பெரும்பாலான ஹதீசுகள் பலவீனமான ஹதீசுகள், ஆதாரத்திற்கு தகுந்த ஹதீசுகள் அல்ல. அந்த நேரங்களிலே குர்ஆனை ஓதலாம், அந்த நேரங்களிலே அவர்கள் திக்ர்கள் செய்யலாம், இஸ்திக்ஃபார் செய்யலாம், துஆக்களிலே ஈடுபடலாம், மார்க்க கல்விகளை அவர்கள் படிக்கலாம், குர்ஆனுடைய வசனங்களை மனப்பாடம் செய்யலாம், ஓதப்படுகிற குர்ஆனை அவர்கள் கேட்கலாம்.